ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களை இன்னொரு ஒரு பிளாக் பாஸ்டர் ரிவ்யூவோட உங்களை மீட் பண்ண போறேன். நான் உங்கள் ரங்கா. ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் coolie மூவியே எப்படி சொல்றது சுட சுட அப்படி பார்த்துட்டு ஒரு பெரிய கூட்ட நெரிசல், விசில் சத்தம் இன்னும் கூட என் காதுக்குள்ள கொயங்கன்னு கேட்டுட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்திருக்கேன். ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல ஒரு திருவிழாக்கு போவோம் இல்லைங்களா, நம்ம ஊர் பக்கம் வந்து ஒரு பெரிய திருவிழா அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட்டு போவாங்க. அப்ப நம்ம பார்த்தீங்கன்னா ஐயோ பெரிய ரங்கராட்டினம், ஐயோ அங்க பாரு வந்து வானத்துல வேடிக்கை வெடிக்குது, அந்த மாதிரிலாம் நிறைய சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லான ஆட்கள்லாம் இருப்பாங்க, ஊருவே ஃபுல்லாக சுற்றி இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு அப்போ ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம superstar மூவி ஒரு திருவிழா தான். ஏன்னா நம்மளாம் சின்ன வயசுல எனக்கு பாஷாவா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுல அப்பா அம்மா கூட போகும்போது வந்து எப்படா அந்த படம் பார்ப்போம் அப்படின்னு ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம அதே திரைத்துறையில நம்மளும் ஒரு இடத்துல வந்து ஒரு டைரக்டா ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கோம், பிளஸ் நம்ம சினிமால இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. superstar நடிச்ச logeshkanagaraj இயக்கத்துல sunpictures ப்ரொடக்ஷன்ல வந்திருக்க coolie படத்தோடைய ஒரு கலந்துரையாடல். இது வந்து விமர்சனம் நான் சொல்ல மாட்டேன், நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது. அதை பத்தின ஒரு சின்னதா ஒரு கலந்துரையாடல், ஒரு ரிவ்யூ மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்றதா இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு ஒண்ணு கூட அந்த பதட்டம் எல்லாமே அப்படியே இருக்கு. அவ்வளோ ஓப்பனிங் அந்த ஃபர்ஸ்ட் டைட்டில் கார்டு superstar னு போடும் போதுல இருந்து எனக்கு அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஆக்சுவலா இந்த படத்தை பத்தி ஓவரால் ஒரு சின்னதா அப்படியே ஒரு என்னென்ன பண்ணியிருக்காங்க, யார் யார் அப்படின்றதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ரிவ்யூ மாதிரி தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து superstar logeshkanagaraj அங்கேயே ஒரு பெரிய ஹைப் வந்துருச்சு. இது ஒரு பிரம்மாண்ட ப்ரொடக்ஷனா வரப்போகுதுன்றதுக்கு sunpictures. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல நடிச்ச ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலையாள ஆக்டர் இந்த சௌபின், sathiyaraj சார், nagarjuna, amirkhan வந்து ஒரு ஒரு கியூட்டான ஒரு கேமியா பண்ணியிருந்தாப்புல, suruthihasan, ஆஹ் இன்னும் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க இதுக்குள்ள. அப்புறம் வந்து நம்ம upendra அவர் பண்ணியிருந்தாரு. இவ்வளோ ஆர்டிஸ்ட் இது இல்லாமல் வந்து இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான நிறைய ஆர்டிஸ்ட் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர். ஒரு பிரம்மாண்ட தயாரிப்பாக வந்து இருந்துச்சு. இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு வந்து girishgangadhran அவர் பண்ணியிருந்தார். பார்த்தீங்கன்னா இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள ஒளிப்பதிவாளர், நிறைய மலையாள மூவிகளை பண்ணக்கூடியவர். அங்கமால் டைரி, நம்ம லாஸ்டா விக்ரம், மலையாளத்துல வந்து ஜல்லிக்கட்டுன்னு ஒரு படம், நிறைய மூவி பண்ணியிருக்காரு. அவரோட ஒளிப்பதிவு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. எடிட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம லோகேஷுடைய எல்லா படத்துக்கும் பண்ணக்கூடிய ராஜ் அப்படின்றவர் தான் இதுக்கு எடிட் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே எல்லாத்த விட ரொம்ப பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு வந்து அணியோட மியூசிக். கண்டிப்பா அவ்வளோ வந்து பவர் இருந்துச்சு அந்த படத்துல. ஒவ்வொரு சீன்லயும் அவ்வளோ இருந்துச்சு. அந்த சாங்ஸ் எப்பவும் போல அந்த மோனிகா சாங்கா இருக்கட்டும், மற்ற விஷயம் எல்லாமே அது வந்து எல்லாமே நம்மளை தெறிக்க விட்டுச்சுன்னு வச்சுக்க தெரியல, விசில் சத்தத்தோட வேற மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு. ஒரு ஒரு பெரிய திருவிழா பார்த்துட்டு வெளியில வந்து அந்த ஃபீல் தான் எனக்கு இருக்கு. ஓவராலா இப்போ வந்து நம்ம படத்துடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் கேள்விப்பட்ட விஷயமா இருக்கும், முந்நூற்றம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்ற மாதிரி ஒரு வந்து காஸ்ட்ல ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தை வந்து ஃபர்ஸ்ட் காப்பி பண்ணிட்டு அப்புறம் பிசினஸா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தேட்ரிக்கல் அதை தவிர ஒரு ஐநூற்றம்பது கோடிக்கு வந்து பிசினஸ் பண்ணதான் நம்ம கேள்விப்பட்ட விஷயம். அது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய் டேபிள் ப்ராஃபிட்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அது இல்லாமல் தேட்ரிக்கல் பிசினஸ் அப்படின்றது ஒரு தனியாக ஒரு விஷயம் இருக்குது. இதுல தேட்ரிக்கல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து தௌசண்ட் க்ரோஸ் தொடணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதுக்கான எல்லா வாய்ப்பும் சாத்தியக்கூறும் இருக்கு இருக்குது.
படம் ரொம்ப ரொம்பவே எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. படத்துலேயே ஒரு ஒரு குட்டி கதை கதை சொன்னா நமக்கு அந்த சுவாரஸ்யம் போயிடும். அதனால ஒரு ஒரு குட்டியான விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணிப்போம். ஒரே ஒரு ஒன்லைன் அப்படி என்ன அப்படின்னா வந்து இறந்து போன தன் நண்பனை பற்றி விசாரிக்க rajini சார் superstar வந்து வராரு. அவருடைய உயிர் தோழன் தான் வந்து இந்த சௌபின் கேரக்டர். அவங்களுடைய ஒரே மகள் வந்து நம்ம suruthihasan. இவங்க மூலியமா வந்து தன் நண்பன் எப்படி இறந்துட்டாரு, யாரால இறந்தாரு, என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சு இதுக்காக போறதா இந்த கதை. ரொம்பவே சூப்பரா ஒரு டிராவல் பண்ணியிருந்தாங்க. ஸ்கிரீன் பிளே தாங்க மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு படம் ஹிட் ஆகிறதுக்கு வந்து இந்த கதை அப்படின்றது வந்து இது வந்து ஒரு புது மாதிரியான கதை தான். ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை. இது நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரியோ இல்லை ஒரு என்கொயரி மாதிரியோ நிறைய ஸ்டோரி வந்திருக்கு. அந்த ஸ்கிரீன் பிளே அண்ட் மேக்கிங் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வருது, இந்த காலகட்டத்தில் ஒரு மூவியா மேக்கிங்கா ஸ்கிரீன் பிளேவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத இருந்துச்சு. அதான் இந்த படத்துல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. கேமரா வந்து அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்கா ஃப்ரேம் எல்லாமே இந்த கண்ணில் ஒத்திக்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. rajini சாரோட ஃபைட் பா, எந்த வயசுல ஒரு எழுபத்தஞ்சு வயசுல ஃபைட் பார்க்கும்போது சொல்லுவாங்களே மரண அடி அப்படின்ட்டு அப்படி இருந்துச்சு. ஒன்று ஒன்று பார்க்கணும் எனக்கு அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ரொம்பவே சூப்பரா வந்து ஆக்ஷன் பண்ணியிருந்தாங்க படம் ஃபுல்லாவே. ரொம்ப குறிப்பா சொன்னா இன்டர்வல் பிளாக் சூப்பரா இருந்துச்சு. rajini சாருக்கு அப்புறம் இந்த படத்துல பெரிய ரோல் அப்படின்னா வந்து நம்ம சௌபின் மலையாள ஆக்டர், அவருடைய கேரக்டர் வந்து ரொம்பவே சூப்பரா அப்படின்னா அவருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. amirkhan ஒரு குட்டி கேரக்டர். இந்த படத்தோட வந்து வில்லன் அப்படின்னா வந்து நம்ம nagarjuna சார், அவருமே வந்து அவருடைய கொடுக்கப்பட்ட அந்த கேரக்டர் வந்து நீட்டா பண்ணியிருந்தாங்க. படம் ஓவராலா வந்து ரொம்ப ஒர்த்தான ஒரு மூவிங்க, ரொம்ப நீட்டா இருந்துச்சு. எனக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு பார்க்கும் ஃபைனலாக என்ன தோணுச்சு அப்படின்னா, மூவி பார்க்கும்போது வந்து நம்ம logeshkanagaraj வந்து கமல் சாருக்கு ஒரு விக்ரம், rajini சாருக்கு ஒரு coolie அப்படின்ற ஒரு ஃபைனல் அந்த டச் தான் எனக்கு தோணுச்சு. நம்ம எதிர்பார்த்து இவ்வளவு ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருங்களா, கிட்டத்தட்ட இந்த மூவி ஒரு ரெண்டு வருட காலமா வந்து எப்போ வரும், என்ன விஷயம், ஒவ்வொன்றும் ஆடியோ லான்ச், ட்ரைலர் இதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து பார்த்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுக்கு ஒர்த்தான ஒரு மூவிங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நூற்றம்பது ரூபா டு இரநூறுவா டிக்கெட் கொடுத்து ஒரு தேட்டரில் பார்க்கறதுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் சூப்பரான ஒரு ஒர்த் மூவி. ஏன்னா வந்து அவ்வளோ செலவுகள் இருந்துச்சு படத்துக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப நீட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே, மேக்கிங் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நல்லாவே ஒரு என்ஜாய் பண்ணி வரலாங்க. ஃபேமிலியோட பார்க்குறவங்களாம் இன்னைக்கு மொத்தம் ஃபுல்லாக ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதுனால ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு ஃபேமிலியோட குழந்தைங்களோட பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபுல் ஒரு ஆக்ஷன் மசாலா செமையான ஒரு படமா இருக்கு. இதுதாங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரா இந்த படம் ஹிட்டா அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒரு படம் வந்து ஹிட் அப்படின்ற நம்ம எங்க நிர்ணயிப்போம் அப்படின்னா, போட்ட ப்ரொடியூசருக்கு பணம் கிடைக்கணும், டிக்கெட் கொடுத்து இல்ல காசு செலவு பண்ணி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒரு திருப்தி. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு விருந்து தான். நீங்க வந்து ஒரு முழு மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அன்லிமிட்டெட், ஏ நம்ம கொடுத்த காசோட வயிறு நிறைய வந்து நம்மளை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இந்த படத்துல இருந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் வந்து அது இல்லாமல் ஒன்று ஸ்பெஷல் அப்படின்னா என்னன்னா, நம்ம தலைவரோட ஐம்பதாவது வருடம், அவருடைய ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகி இதே ஆகஸ்ட் மாதம் தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆச்சு ஒரு ஐம்பது வருடம். ஒரு ஐம்பது வருடம் அப்படின்றதுனால ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு இன்னையோட சராசரி மனுஷனுடைய ஆயுட்காலமே ஐம்பது வருஷம் தான். ஒரு மனுஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ஐம்பது வருஷம், அவருடைய எழுபத்தஞ்சு வயசுல வந்து ஒரு ஐம்பது வருடம் சினிமாக்குள்ள இன்னைக்கும் superstar இந்தியாவில். இன்னும் உலக அளவில் இந்த படத்தை வந்து அவ்வளவு எதிர்பார்ப்பு. நீங்களாம் பார்த்தீங்கன்னா அதர் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து நம்ம ஓகே தமிழ் நம்ம இந்தியாவுக்குள்ள பார்க்குற superstar வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு படத்தை எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மேஜிக், காட் கிரேஸ். இன்னும் வந்து நான்லாம் என்ன ஆசைப்படுறேன்னா இதே மாதிரி இன்னொரு அவருக்கு இன்னொரு இன்னொரு ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும்.
எழுபத்தஞ்சாவது வருடத்துல ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அவரு நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெருமை. அவர் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிக்குள்ள அவர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். ஒரு ஒரு வெற்றியாளனா ஒரு சாதனையாளனா கண்டிப்பா இதெல்லாம் ஒரு சாதனையான மிகப்பெரிய சாதனைங்க. நம்மளால வந்து ஒரு இடத்துல ஒரு தொழிலை வந்து ஒரு பத்து வருஷம் பார்க்க முடியுமா, இல்ல சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியுமா, இதுவே நம்மளுக்கு தெரியாது. அது ஒரு ஐம்பது வருடமா அது பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு நல்ல மனசுக்கு அவர் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. மக்களுக்காக இருக்கட்டும், அவரால் முடிஞ்சு இன்னும் இன்னும் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். இன்னும் நல்ல திரைப்படங்கள் அவருக்கு வந்து எல்லாமே வந்து சேரணும். இந்த படம் உண்மையாவே ஒரு ஒர்த்தபிளான மூவி. எல்லாமே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா கண்டிப்பா இந்த படம் திருப்தியா இருந்துச்சு. லோகேஷ் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் அப்படின்ற ஒரு தமிழ் டைரக்டர், ஒரு இந்தியன் டைரக்டர் ஒரு மாறுற அளவுக்கு இதில் பண்ணியிருக்காங்க. இவங்க இது ஒட்டுமொத்த டீம் நம்ம வந்து ஒரு டிஐயா இருக்கட்டும், இதுல வந்து நம்ம ஒரு குறிப்பான விஷயத்த சொல்ல மாட்டேன். நம்ம பாட்ஷா படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக் சீக்வன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இதுல ஒரு பிளாஷ்பேக் வச்சிருக்காங்க. அந்த பிளாஷ்பேக்ல ஏஎல் தான் rajini சார் கொஞ்சம் வந்து மோல்டு பண்ணியிருக்காங்கன்னு கூட அந்த பிளாஷ்பேக் சீக்வன்ஸ் ஃபென்டாஸ்டிக் பின்னிட்டாங்க போங்க. அப்படிதான் ஒரு சீக்வன்ஸ் இருந்துச்சு. அது அந்த சீக்வன்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பயங்கர அப்படியே ஒரு பூமா இருக்கும். செமையான படங்க. ஃபைனலா எல்லாரும் படத்தை பாருங்க. இந்த மாதிரி ஒரு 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 நல்ல ஆக்ஷன் படம் இது வந்து பெரிய படம் எல்லாரும் பார்ப்பாங்க, நம்ம சொல்லி தான் பார்க்க போறது இல்லைன்னா கூட ரொம்பவே நம்ம எல்லாருமே வந்து ஒரு என்ஜாய் பண்றதுக்கான ஒரு படமா இருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல படங்களோட நல்ல விமர்சனங்களோட அவங்களை மீட் பண்ணுவோம். நன்றி, பாய்.